வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சோளத்தட்டு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி சோளத்தட்டு அறுவடை தான். இதுக்கு முன்னாடி இந்த சோளம் விதைச்சது உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த சோளம் முளைச்சி இப்போ பெருசாகி முத்திருச்சு, அதை தான் அறுக்க போகிறோம். இப்போ ரெண்டரை மாதம் இருக்கும் அல்லவா, இப்போ அது அறுக்கிறோம். இந்த தட்டு நாங்கள் விற்கவெல்லாம் மாட்டோம், நம்ம லட்சுமிக்காக வச்சுக்குவோம். அறுத்து லட்சுமிக்காக வச்சுக்குவோம். அந்த தட்டெல்லாம் அறுத்து இப்போ இப்போ மழை காலங்கிறதுனால சாயந்தரமாக இதை கட்டி ஊனிடணும், இல்லைன்னா நனைஞ்சிரும். கட்டி ஊனிட்டோம்னா அப்படியே காற்றோட்டமாக காஞ்சிக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் தான் அறுத்தேன். இங்கேருந்து அது வரைக்கும் நான் மட்டும்தாங்க அறுத்தேன். அதிகமாக அறுத்துருக்குன்னா கம்மியாக அறுத்துருக்குன்னான்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.